இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லவே கூடாது. மீறி சென்றால் என்ன நடக்கும் தெரியுமா? திருப்பதிக்கு சில ராசிக்காரர்கள் மட்டும் போகவே கூடாது என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என கூறுவார்கள். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் திருப்பதிக்கு ஒரு முறை போய்விட்டு வந்தால் அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு ஏற்படும் என்பது நம்பிக்கை. பண கஷ்டம் இருந்தால் திருப்பதிக்கு திங்கட்கிழமைகளில் சென்று வர வேண்டும். அதுபோல் வியாழக்கிழமைகளில் எளிய சேவையான பஞ்சகட்சம் துளசி மாலை அணிந்துள்ள பெருமாளை தரிசித்தால் கோடி புண்ணியம் கிடைக்குமாம். இந்த நிலையில் திருப்பதி பயணம் எல்லோருக்குமே வளர்ச்சியை தருமா என்றால் அது கண்டிப்பாக இல்லை. யார் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்கள் வீட்டில் கெடுதல் நடக்கிறதோ அவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்கலாம் என்கிறார்கள் நிபுணர்கள். குறிப்பாக இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை செல்லலாம், ஆனால் அடிக்கடி செல்ல வேண்டாம் என்கிறது சாஸ்திரம். மீறி அடிக்கடி சென்று வந்தால் அவர்கள் கடனாளியாகவே வாய்ப்புள்ளது. அப்படியென்றால் திருப்பதிக்கு ஆண்டுதோறும் வருகின்ற கூட்டம் குறையதானே வேண்டும், ஏன் அதிகரித்து வருகிறது என்ற கேள்வியும் உள்ளது. எனவே இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர் மனதை பொறுத்தது. முதலில் அந்த 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பார்க்கலாம். 1 கும்பம், 2 சிம்மம், 3 தனுஷு. இந்த 3 ராசிக்காரர்கள் தான் திருப்பதிக்கு அடிக்கடி சென்று வருவதை தவிர்க்க வேண்டும். மீறி அடிக்கடி சென்று வந்தால் கடனாளியாக கூடும் என்கிறது சாஸ்திரம். மேலும் இந்த 3 ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் உண்டியலை வைத்து யாசகம் பெற்று அதை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதில் கிடைக்கும் பணத்தில் பயண செலவு போக மீதியுள்ளதை திருப்பதி உண்டியலில் போட்டுவிட வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்களுக்கு கடன் தொல்லை இருக்காது என்கிறது சாஸ்திரம். எது எப்படியோ திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என நாம் என்னதான் பிளான் போட்டாலும் வெங்கடாஜலபதி அழைத்தால்தான் எல்லாமே கைகூடும்.